தெரியும் vinnan என்ற பேரில் வந்த செய்தி எப்படிப்பட்டவர் என்று சொல்லி. அவருக்கும் எனக்கும் என்ன முரண்பாடு? அவருடைய சட்டவிரோத சமூக விரோத செயல்களுக்கு நான் ஒத்துழைக்க இல்லை. அவள்குழியில் இந்த ஜால் வளைவு இருக்குது, பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளத்தை நிரப்பி ஒரு பெட்ரோல் ஷெட் ஒன்று அமைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தவர். அவரான இதுக்கு நான் இடம் கொடுக்க போறதில்லை. அந்த vinnan என்பவரோடு கட்சிக்கு நிதி தேவை என்ற வகையில் வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த நான் முறைகேடாக ஒரு விடயத்தில் வந்தபடியினால் அவரை விலத்தி விட்டு விட்டேன்.
டக்ளஸ் என்றவர் என்ன செய்யறார் என்று கேட்டா, என்னோட பணத்தையும் வேண்டி என்னோட கொள்ளையடிச்சு சாப்பிட்டுட்டு எந்த கப்பலை மைந்தைட்ட சொல்லி நிப்பாட்டி டக்ளஸ் தேவானந்தா தன் சொந்த முயற்சியில ஒரு சைக்கிள் வண்டேராண்டு கேளுங்க, ஒரு பண்டில் மாடு வேண்டினியா யாழ்ப்பாணத்தில் அவ்வளவு காணாமல் போனாங்களும் உண்ட வேலை. நீ ஒரு வெள்ளை வட்டி கள்ளன், மாதிரி கள்ளன் இந்த உலகத்திலே இல்ல. நீ ஒரு பொறுக்கி, நீ ஒரு இடியமே, நீ யாழ்ப்பாணத்து இடியமே. நீங்கள் எங்களை வெருட்டலாம், அடிக்கலாம், உதைக்க, கடத்தலாம், முதலாம் காலம் மலையேறி போச்சு. செய்த கர்மவினை அனுபவிக்கத்தான் வேணும். இந்த epdp உறுப்பினர் இங்க இருக்கிறவன் காலத்துக்கு காலம் செய்யற குற்றங்கள் முழுக்க ஒளிச்சொழிச்சு அவங்க வெளிநாட்டுக்கு போயிடுறது. நீ ஒரு பம்பன், ஒரு மனுஷன். மஹிந்த ராஜபக்ச எங்களை அடக்கிறது உன்னை பாவிச்சதான் உண்மை.
எல்லாரும் சொல்றீர்கள், சந்திக்கிற எல்லாரும் சொல்றீர்கள், கடந்த காலத்தில் பல விடயங்களை எல்லாம் சாதிச்சிருக்கிறீர்கள், என்ன நடந்த என்று சொல்லி. நான் இன்றைக்கு ஒரு கட்சி, எங்களோட கட்சி கூட்டம், ஒரு தேசிய மாநாடு நடத்துகிற சம்பந்தமான ஒரு கட்சி முக்கியஸ்தர்களோடு இன்றைக்கு ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றது. அதில் நான் அவர்கிட்ட கேட்டுக்கொண்ட நான் முதல் அதாவது ஒரு பிரச்சனைக்கு அகம் புறம் என்று இருக்கும். முதல் உள்ளுக்கு என்ன குறைபாடுகள், எங்கள் மத்தியில் என்ன குறைபாடுகள் இருந்தது என்ற கடந்த காலத்தில் பல சவால்களுக்கு மத்தியில் நாங்கள் தொடர்ச்சியாக நாடாளுமன்றம் சென்று வந்த நாங்கள். ஆனால் இந்த முறை அந்த நிலைமை எங்களுக்கு வர இல்லை. ஆனால் உள்ளுக்கு என்ன நிலைமைகள் என்றதை பார்ப்போம் என்றதை நான் சொல்லி வந்தேன். நான் அதை விட நான் சமீபத்தில் ஒரு தொலைக்காட்சி, என்ன பேர் அதுக்கு முதல் ஆதவன் தொலைக்காட்சியினுடைய ஒரு பேட்டியில் அந்த கேள்வி எழுப்பின போது நான் அதில் சொன்னேன், நான் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய வீழ்ச்சிக்கும் அனுர திசநாயக்காவினுடைய எழுச்சிக்கும் காரணம் இந்த சமூக வலைத்தளங்கள் என்று ஒரு கருத்தை சொன்னேன். ஆனபடியினால் இந்த சமூக வலைத்தளங்களுக்கூடாக பல தவறான செய்திகள் மக்கள் மத்தியில் பரப்பப்பட்டிருக்குது. அதில் ஒன்று இந்த vinnan என்ற பேரில் வந்த செய்தி, உங்களுக்கு தெரியும் vinnan என்ற பேரில் வந்த செய்தி அவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி. அப்போ அவருக்கும் எனக்கும் என்ன முரண்பாடு? அவருடைய சட்டவிரோத சமூக விரோத செயல்களுக்கு நான் ஒத்துழைக்க இல்லை. அதுக்கு உதாரணத்துக்கு ஒன்று சொல்லலாம். உங்களுக்கு அந்த நாவல்குழியில் இந்த யாழ் வளைவு இருக்குது. அந்த வளைவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பள்ளத்தை நிரப்பி அவர் ஒரு பெட்ரோல் ஷெட் ஒன்று அமைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தவர். அப்போ அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள், விவசாய அமைப்புகள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தவர். அந்த இடம் நிரப்பப்பட்டால் அதில் இந்த பெட்ரோல் நிலையம், பெட்ரோல் நிரப்பு நிலையம் <coughs> நிலையம் வருமாக இருந்தால் வெள்ளம் பாரு மழை காலங்களில் தங்களோட வீடுகளுக்குள்ள வயல்களுக்குள்ள வெள்ளம் வரும். ஆனபடியினால் தயவு செய்து அதை கொடுக்க வேண்டாம். அப்போ இவர் என்னுடைய நண்பர், எனக்கு ஆதரவாக இருக்கிறார்ன்றதுக்காண்டி தவறான இதுக்கு நான் இடம் கொடுக்க போகிறதில்லை. இப்போ கடந்த காலங்களில் வந்து உங்களுக்கு தெரியும், A9 road பூட்டப்பட்டிருந்தது, வன்னிக்கு தடை ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அப்போ நான் வர்த்தகர்களை அழைத்து, Tamil வர்த்தகர்களை அழைத்து, எங்களுடைய மக்களுடைய நியாயமான பொருட்களை நீங்கள் கொண்டு செல்ல வேணும், நான் உங்களுக்கு அனுமதி பெற்று தாரேன் என்று சொல்லி அந்த வகையில் அனுமதியை பெற்று கொடுத்தது. அதே நேரத்தில் அவைகள்கிட்ட சொன்னது நியாயமான விலை, அதாவது செலவுகள் போக நியாயமான விலைக்கு. இப்போ 2000 ரூபா பெறுமதியான பொருளை 20,000க்கு விற்க முடியாது. அப்போ அதுக்கு நான் இடம் கொடுக்க இல்லை. இப்போ நேற்றும் நான் கொழும்புலேருந்து வரைக்குள்ள ஒரு கொழும்பு பிரபல வர்த்தகர் கனகாலத்துக்கு பிறகு சந்தித்து கட்டிப்பிடிச்சி முத்தம் கொடுத்தார். அவரும் என்னுடைய நண்பர், அவரும் ஒரு பிரபல வர்த்தகர். அப்போ நான் இந்த A9 road இந்த பிரச்சனை வந்த பிறகு நான் பிறகு அவர்களோடு இருக்கக்கூடிய தொடர்புகளை நான் கையை விட்டாச்சுது. நான் இப்போ நீதிமன்றம் செல்ல இருக்கின்றேன் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன். அப்போ இந்த vinnan என்பவரோடு நான் வர்த்தக நடவடிக்கைகள், கட்சிக்கு நிதி தேவை என்ற வகையில் வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த நான். அதில் அவர் முறைகேடாக ஒரு விடயத்தில் நடந்தபடியினால் நான் அவரை அதிலிருந்து விலத்தி விட்டு விட்டேன். பிறகு அதுக்கு பிறகு இந்த கஸ்தூரியார் கடத்தொகுதி சம்பந்தமான பிரச்சனை அவருக்கு தான் அதை கொடுத்திருந்த நான். அப்புறம் அவர் இந்த மகேஸ்வரன் கொலை சம்பந்தமாகவும் நிதி மோசடி சம்பந்தமாகவும் சிஐடியினரால் கைது செய்யப்பட்டவர். நான் அதுக்கு பிறகு நான் வேறொரு நபர்கிட்ட அந்த திட்டம் முன்னெடுக்கப்பட வேணுமென்றதுக்காண்டி வேறொரு நபருக்கூடாக அதை நான் முன்னெடுத்தினேன்.
அப்போ அவர் தன்னுடைய முறைகேடுகளுக்கு அல்ல தன்னுடைய சட்டவிரோத செயல்களுக்கு அல்ல மக்கள் விரோத செயல்களுக்கு நான் இடம் கொடுக்க இல்லை என்றதால் உங்களை மாதிரியான ஊடகங்கள் இதுக்கு முன்னுரிமை கொடுப்பீர்கள் என்ற வகையில் இல்லை சமூக வலைத்தளங்கள் அதை என்ற அவையில் வந்து இன்றைக்கு ஒரு குடிசை கைத்தொழில் மாதிரி இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் இங்கே செயல்படுகிறது. அவர்களுக்கு நல்ல வருவாய் கிடைக்குது. அந்த வகையில் நான் ஒரு 2-3 சமூக வலைத்தளங்களை நான் இப்போ உடனடியாக எனக்கு உங்களுக்கு அதை காட்ட முடியே இல்லை. ஒன்றில் பார்த்தால் அனுரா அதிரடி நடவடிக்கை, அமைச்சர் சிக்கினார். உள்ளுக்கு போய் யார் Tamil அமைச்சர் உள்ளுக்கு போய் பார்த்தால் எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அது அந்த போலீஸ் அமைச்சராக இருந்த அந்த பாஸ்போர்ட் சம்பந்தமாக ஏதோ செய்தி. இப்போ அப்படி கணக்கு உதாரணத்துக்கு நான் சொல்லலாம். சரி, என்னுடைய பேரால் நம்முடைய ஆட்களுக்கு ஒரு வருவாய் கிடைக்குது தானே, ஒரு வாழ்வாதாரம் இதாக இருக்கான்ட்டு நான் அதில் கண்டுகொள்ள இல்லை. இல்லை, கடந்த காலத்தில் எவ்வளோ சேறுகளெல்லாம் பூசப்பட்டது. நான் அதுகளை முகம் கொடுத்து வந்த நான் தான். நான் அப்படியால் நான் தவறென்று சொல்லி யாராவது நிரூபித்தால் நான் அதுக்கு வெளிப்படையாக மன்னிப்பு கேட்கறது மாத்திரமல்ல, அதுக்கு பரிகாரம் காண்றது தான் என்னுடைய இது. இப்போ கிட்டத்தட்ட பொன்னியன் என்று சொல்லி பொன்னியனும் வந்து ஒரு இது 2ஓ 3ஆம் தரம் பேட்டிகள் கொடுத்துருக்கிறார். அப்போது ஒரு தடவை நல்லாட்சி காலத்திலேயும் அவர் இப்படியான பேட்டி கொடுக்க நான் அந்த பேட்டியினுடைய பிரதியையும் நான் போலீஸ் மா அதிபருக்கு எழுதியிருந்தேன். இப்படி ஒரு இந்த பொன்னியன் என்ற ஒரு நபர் இப்படி சில குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறார், அதை விசாரித்து நடவடிக்கை எடுக்க சொல்லி அவர் விசாரித்து பார்த்துட்டு சொல்லிச்சுன்னா அதில் எந்த உண்மையும் இல்லை. ஆனால் நீங்கள் மான நஷ்ட வழக்கு போகிறென்றால் போகலாம் அல்லது அப்படியே விடலாம் என்று. அப்போ நான் அதை கையை விட்டுட்டேன். இப்போ இப்படி எத்தனையோ பேர் எத்தனையோ தடவை சொன்னவ தானே.